150 ரூபா முதல் 500 ரூபா வரைக்கும் நம்ம வச்சிருக்கோம். இந்த 150 ரூபா பார்த்தீங்கன்னா அந்த ஏஜ் பீப்புள் அந்த வைசர்லாம் இருக்கனால கொஞ்சம் சேஃப்டி கவரேஜோட பார்க்கறவங்க இந்த மாதிரி பார்ப்பாங்க. சைடு கவரேஜோட வேணும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இது வந்து நான் 450 ருபீஸ்ல வரும். இது 500 ருபீஸ் வரும். வணக்கம், நாங்கள் A1 traders வந்து பேசுகிறோம். இந்த A1 traders ஷாப்பை ரன் பண்ணுறது நானும் என் ஒய்ஃப் மட்டும்தான். கடை வந்து சிம்மக்கல்ல வக்கீல் புதுத்தெருல செல்லத்தம்மன் கோயிலுக்கு பக்கத்துல சிம்மக்கல் டு பெரியார் போற ரூட்ல நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்கு. A1 traders shop. இப்போ நம்ம ஹெல்மெட்ஸ் பத்தி பார்ப்போம். இது ஹெல்மெட் வந்து 150 ரூபா முதல் 500 ரூபா வரைக்கும் நம்ம வச்சிருக்கோம். இந்த 150 ரூபா பார்த்தீங்கன்னா அந்த ஏஜ் பீப்புள், இந்த டிரைவிங் கத்துக்கிறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்க எல்லாமே இந்த 150 ரூபா கேப்பும் 200 ரூபா கேப்பும் ப்ளஸ் இதுலேயே சேஃப்டி வைஸா கொஞ்சம் எனக்கு வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த 350 ரூபா கேப்பும் பார்ப்பாங்க. இந்த வைசர்லாம் இருக்கனால கொஞ்சம் சேஃப்டி கவரேஜோட பார்க்கறவங்க இந்த மாதிரி பார்ப்பாங்க. அதுலேயே ஆஃபீஸ் இன்னும் கொஞ்சம் சைடு கவரேஜோட வேணும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இது வந்து நான் 450 ருபீஸ்ல வரும். ஃபுல் ஃபேஸா வேணும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இந்த மாதிரி மாடல்ல வரும். இது 500 ருபீஸ் வரும். இது மொத்தத்துக்கு வந்து 150 ரூபால இருந்து 500 ரூபா வரைக்கும் உள்ள கேட்டகரி. இதுக்கு எல்லாத்துக்குமே ஸ்பேர்ஸும் நம்மகிட்ட அவைலபிள். நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிற செக்மெண்ட் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் பிராண்டடாகவும் ஒரு 1000 ருபீஸ்க்குள்ள நம்ம பார்க்க வேண்டிய ஒரு இது வந்து வேகா, ஸ்டட்ஸு, ஸ்டீல் பேட். இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டடாகவும் இருக்கும், நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும், நல்லா குவாலிட்டி வைஸாகவும் நல்லா திக்னஸாகவும் இருக்கும். ஸ்பேர்ஸும் நம்மகிட்டயே வந்து எப்பவுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்கும். இந்த மூணு கம்பெனி தான், வேகா, ஸ்டட்ஸு, ஸ்டீல் பேர்டு. இதுலேயே வந்து கலர்ஸ் ஓரியன்ட்ன்றது பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ்க்கு மேலே வரும். அது நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு வர்றவங்களுக்கு நம்ம அதுக்கு ஏற்றாப்புல டிஸ்கவுண்ட் பண்ணி அது உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே பண்ணிக்கலாம்.
என் பேர் லோகேஷ், மகாத்மா காந்தி நகர்ல வந்திருக்கோம். ஸோ கடைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்திருக்கோம். வைசர் வச்ச ஹெல்மெட்டை வந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு வாங்குறேன் வந்தேன். அந்த பீஸுமே நல்லா இருக்குது, குவான்டிட்டியாக இருக்குது, ப்ரைஸுமே ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸாக இருக்குது.
என் பேர் பிருத்திவிராஜ். நான் வந்து வண்டியூர்ல இருக்கேன். இங்கே வந்து ரெகுலர் கஸ்டமர், அடிக்கடி இங்கே ஹெல்மெட் வாங்குவோம். இது வந்து 2500 சொன்னாங்க இந்த ஹெல்மெட்டு. எனக்காண்டி வந்து ஸ்பெஷல் ப்ரைஸாக டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்தாங்க, 10%.
இப்ப பார்க்க போற செக்மெண்ட் வந்து நம்ம 1500ல இருந்து 2000 குள்ள இருக்கக்கூடிய ஹெல்மெட்ஸை நம்ம பார்க்க போறோம். இந்த ஹெல்மெட்ஸ் எல்லாமே நல்ல குவாலிட்டியாவும் ஸ்பான்ஸ் எல்லாமே நல்ல திக்னஸாவும் போட்டிருப்பாங்க. இந்த மாடல் வந்து 2000 பட்ஜெட்ல வரும். நான் இந்த மாடல் வேணுன்றவங்க ஷாப்க்கு வந்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸா பண்ணி தருவோம். வேகால இந்த மாடல் 2000 பட்ஜெட்ல வரும். 2000 பட்ஜெட்ல ஒரு நல்ல காம்பாக்டான ஒரு ஹெல்மெட், ரைடர்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய ஹெல்மெட்ஸ், பிளஸ் மார்க்கெட்டிங்ல இருக்கவங்க யாருனாலும் இந்த ஹெல்மெட் யூஸ் பண்ணிக்கலாம். சேஃப்டி வைஸ் நல்லாவே கொடுத்துருப்பாங்க இந்த ஹெல்மெட். எக்ஸ்ட்ரா ஸ்பாய்லர்ஸும் கொடுத்துருப்பாங்க, பிளஸ் ஏர் வெண்டோட கொடுத்துருப்பாங்க. மிரர் வைசரும் உங்களுக்கு வந்துரும். அடிஷ்னலா உங்களுக்கு 4 Red visor, blue visor, colour visor, இந்த மாதிரி வைசர்ஸும் இதுல அவைலபிள் இருக்கு. எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணி நீங்க வைசர்ஸையும் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய செக்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபிளிப் அப், அதாவது ஃபுல் ஃபேஸாகவும் ஆஃப் ஃபேஸாகவும் எதிர்பார்ப்பாங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக எதிர்பார்ப்பாங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் இப்போ ஸ்டக்ஸ்ல வந்து ட்ரூப்பர்ன்ற மாடல் வந்திருக்கு. இது வந்து ஃபிளிப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுல டூயல் வைசரும் அவைலபிள் இருக்கும். இதுக்குண்டான அடாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரொம்ப தான். இது ஓப்பன் ஆர் க்ளோஸ் இந்த ரெண்டுமே இது இருக்கும். இதுலேயே கலர்ஸும் நிறைய அவைலபிளாகவும் இருக்கும். இது நல்லா 2000 பட்ஜெட்லயே நல்லா ஃப்ரெண்ட்லியாவே யூசர் ஃப்ரெண்ட்லியாவே போட்டு விட்டுருக்காங்க. நம்ம இந்த இது உங்களுக்கு வேணும்னு கேட்கறவங்க நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு வாங்க, நம்ம பெஸ்ட் டிஸ்கவுண்டாவே பண்ணி தருவோம். கீழே கான்டாக்ட் நம்பர் இருக்கு, அதை பார்த்துட்டு ஆன்லைன்ல கூட நீங்க ஆர்டர் பண்ணி. அடுத்து நம்ம பார்க்க போற செக்மெண்ட் வந்து எப்படின்னா டபுள் வைசர், அதாவது ஃபுல் ஃபேஸ்லேயே வந்து டூயல் வைசர்ல எதிர்பார்ப்பாங்க. அந்த டூயல் வைசர்ல எதிர்பார்க்கறவங்களுக்கு இந்த மாதிரி உள்ளது. இதுக்கும் அடாப்டர் பார்த்தீங்கன்னா வெளியே எல்லாமே இருக்கும். இது வந்து ஃபுல் ஃபேஸ்லேயே டூயல் வைசர் உள்ளது. இது நல்லா ரைடு லாங் ரைடுக்கு போறவங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாகவே இருக்கும். இதுக்கும் பார்த்தீங்கன்னா இது ஸ்டக்ஸ்லேயும் இருக்கு. இதுக்கு வந்து மாடல் பேர் வந்து ட்ரிஃப்டர். இதுக்குண்டான ஸ்பேர்ஸ் எல்லாமே நம்மள்ட்டே அவைலபிள் இருக்கு. இதுல கலர் சேஞ்சஸ்க்கு உண்டான கிளாஸஸும் நம்மகிட்ட எக்ஸ்ட்ராவே அவைலபிள் இருக்கு. இது உங்களுக்கு வேணுங்கிறவங்க நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு வர்றவங்களுக்கு பெஸ்ட் டிஸ்கவுண்டாவே பார்த்து பண்ணி தரோம். ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. நீங்க கான்டாக்ட் நம்பர் வந்து நம்ம ஸ்க்ரீன்லேயே பார்த்து அதில் கான்டாக்ட் பண்ணி. அடுத்து பார்க்குற செக்மெண்ட் வந்து ஆக்சார் கம்பெனி 5000 பட்ஜெட்ல வரும். இது நம்ம இந்த கம்பெனி இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சார் கம்பெனி டூயல் வைசர்ல வரும். இது நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு செல், காம்பேக்ட் செல்ல தான் போட்டிருப்பாங்க. லாங் ரைடுக்கு வந்து நல்ல பெனிஃபிட்டான இது. சேஃப்டி வைஸ்லையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்னஸ் ஆனது. நம்ம ஸ்கிட்டா கீழே விழுந்தாலும் சரி, நமக்கு யாராவது வண்டி ஆக்சிடென்ட் ஆனாலும் சரி, எந்த நேரத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்டோட செல்லு வந்து பிரேக்கே ஆகாது. நல்லா காம்பேக்டான இருக்கும். இதுல நல்லா கலர் வைஸ் கிட்டத்தட்ட ஒரு கலர்ஸ் நிறைய இருக்கு. ஒரு 30-40 கலர்ஸ் நம்மகிட்ட இருக்கு. இதனால நம்மகிட்ட உங்களுக்கு வேணுன்றவங்க நம்ம யூடியூப் சேனலை பார்த்து வர்றவங்களுக்கு நல்ல பெஸ்ட் ப்ரைஸாகவே பண்ணி தந்துடுவோம். அது போக ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸும் உண்டு. கீழே உள்ள கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன்லேயே நம்ம கடை பார்த்தீங்கன்னா Madurai Simmakkal A1 traders helmet shop. இது எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா சிம்மக்கல் வந்து பெரியார் போற ரூட்ல நம்ம லொக்கேட் ஆயிருக்கோம். லேண்ட்மார்க் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடைக்கு பக்கத்துல செல்லத்தம்மன் கோயில்னு சொல்லிட்டு இது இருக்கு. அந்த கோயிலுக்கு பக்கத்துல நியரஸ்ட் ஷாப்ல தான் நம்ம இது இருக்கும். கீழேயே வந்து கான்டாக்ட் நம்பர் நம்ம ஸ்க்ரீன்லயே போட்டிருப்போம். நம்ம கடையில ஹெல்மெட் அவைலபிள் பாத்தீங்கன்னா 150ல இருந்து 5000 வரைக்கும் இருக்கு. Full face, half face, flip up model, ஸ்பெசிஃபிக்கா லேடிஸ் ஹெல்மெட் சொல்லிட்டு லேடிஸ் ஹெல்மெட் மாடல், கிட்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம அவைலபிளா வச்சிருக்கோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் வச்சிருக்கோம். எல்லாத்துக்குமே ஸ்பேர்ஸும் நம்ம கடையிலே அவைலபிளே இருக்கு. நம்ம எதுனாலுமே நாங்க ஆல்ட்ரேட் பண்ணினா கூட நம்ம அவைலபிள் பண்ணி கொடுத்துருவோம். எங்களுக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. Thank you friends.